வாழாப்பத்து. பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே, பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால், வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. அகன்ற இந்த நிலப்பரப்பு முதலாக விரிந்து எல்லையின்றி விளங்கும் விண் இறுதியாக உள்ள பூதங்கள் ஐந்திலும் கலந்து நிறைந்துள்ள எம் பெரிய பொருளே, உம்மை தவிர யான் வேறு யாரையும் எதனையும் பற்றவில்லை, பற்றும் எனக்கு வேறு இல்லை. சிறப்போடு விளங்கும் இறைவா, சிவபுரத்திலிருந்து ஆட்சி செய்யும் அரசே, திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, உம்மை தவிர வேறு யாரிடத்து என் குறையை கூறி நோவது? உம்மிடம் அன்றி வேறு எவரிடம் சென்று என் துன்பமும் துயரமும் ஆகியவற்றை உரைக்க இயலும்? அருள் செய்து முன்னர் என்னை ஆண்டு கொண்டீர். எனவே உம் ஒருவரால் தான் எனக்கு அருள் செய்யவும் என்னை ஆட்கொள்ளவும் காக்கவும் இயலும். நீர் அருள் செய்யாவிடில் பெரிய கடல் சூழ்ந்த இவ்வுலகில் யான் வாழும் ஆற்றல் இல்லாதவனாவேன். ஆதலால் என்னை உம்பக்கம் வருமாறு அழைத்து அருள் புரிவீராக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே, மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்வு இறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே, சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, எம்பெருமானே என்னை ஆழ்வானே, என்னை நீ கூவி கொண்டு அருளே.
பயனற்றவனாகிய என்னை ஆட்கொண்ட மாணிக்க மணியே, உம்மையன்றி வேறு பற்று எனக்கு யாதுமில்லை. வானவர்களாலும் அறிந்து கொள்ள முடியா அரிய பொருளே, பிரமன் திருமாலாகிய இருவரும் தம் உணர்வுகளாலும் உணர்ந்து கொள்ள முடியாதவாறு உலகங்கள் அனைத்திலும் ஊடுருவி நிற்கும் மெய்ப்பொருளானவனே, சிவபுரத்து ஆட்சி செய்யும் வேந்தே, திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, என்னை ஆட்கொள்பவரே, என்னை கூவி அழைத்து எனக்கு அருள் புரிவீராக. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய், தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பதுவும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்கு உறுதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. திருமால் பாடி புகழும் திருப்பாதம் உடையவரே, உம் திருவடியை அன்றி வேறு எப்பற்றும் இல்லாதவன் யான். நான் இருக்கும் இடம் தேடி வந்து என்னை ஆட்கொண்டீர். சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, நான் ஊடல் கொள்வதும் கூடியிருப்பதும் முறையிடுவதுமெல்லாம் உம்முடனேயே. கலங்காத மன உறுதி வேண்டும் எனக்கொருவதும் உம்மிடமே. இம்மண்ணுலகில் வாழ்வதற்கு வேண்டிய ஆற்றல் இல்லாதவன் நான். ஆதலால் என்னை உம்பால் வருமாறு அழைத்து அருள் புரிக. வல்லை வாழறக்கர்புறம் எரித்தானே, மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூலகும் உருவி அன்று இருவர் காணும் நாள் ஆதி இரு இன்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. வாழ்போலும் கொடிய அரக்கர் மூவரின் திரிபுரங்களையும் உம் புன்சிரிப்பாலேயே எரித்த பேராற்றல் உடையவரே, நான் யாதொரு பற்றும் இல்லாதவன். தில்லை திருத்தலத்து உலகம் யாவும் உய்யும் பொருட்டு கூத்து இயற்றி காப்பவரே, சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருப்பவரே, முன்னாளில் பிரமனும் திருமாலும் முறையே உன் திருமுடியையும் திரு அடியையும் காண்போம் என்று துணிந்து முயன்றனராக அவர்களால் உன் தோற்றமும் முடிவும் காணாத வகையில் மேல் நடு கீழ் என்னும் மூ உலகங்களிலும் ஊடுருவி தீப்பிழம்பாக நின்றீர். இறைவா, உம்மை பிரிந்து எங்கனம் வாழ்வேன்? என்னிடம் வருக நீ என்று அருள் புரிந்து அழைத்து ஆதரித்து அடைக்கலம் தந்து அருள்வீராக. பண்ணின் நேர்மொழியால் பங்கனீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவிகண் என்று இவை நின்கணே வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. இன் இசைபோல் மொழி பேசும் உமாதேவியை உம் உடலில் பாதியாகக் கொண்ட மங்கை பங்கா, உம்மையன்றி வேறு பற்று எனக்கு யாதுமில்லை. இதனை அறிந்துதானே அன்று என்னை திருப்பெருந்துறையில் ஆண்டு கொண்டீர். சிவபுரத்து அருள் ஆட்சி செய்யும் அரசே, திருப்பெருந்துறை கோயிலில் எழுந்தருளியுள்ள பரனே, சிவபெருமானே, எம் மெய் வாய் மூக்கு செவி கண் ஆகிய ஐம்பொறிகளையும் அவற்றின் புலன்களையும் உம் திருவடிக்கே வைத்து உம்மை பற்றியுள்ளேன். மண்ணுலகில் உம் அடியேனாகிய நான் இனியும் வாழ உடன்படேன். ஆதலால் என்னை நும் பொருட்டு வருமாறு அழைத்து அருள் புரிவீராக. பஞ்சின் மெல்லடியாள் பங்கனீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய், வருக என்று அருள் புரியாயே. செம்பஞ்சு குழம்பு பூசப்பெற்ற மெல்லிய அழகிய திருவடிகளை உடைய உமை அம்மையை இடப்பாகத்தில் கொண்ட பெருமானே, உம்மையன்றி வேறு பற்று எனக்கு இல்லை. இதனை நீர் நன்கு அறிவீர். என்னை முன்னர் முற்றிலுமாக அடியவன் என ஏற்றுக்கொண்டீரே.
சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறையில் வாழ்கின்ற சிவனே, அந்நாளில் நாயினும் கீழோனாகிய என்னை ஆண்டு கொண்டீர். உம் திருவருட்செயலை உலக வாழ்வென்னும் மயக்கினால் மறந்த வஞ்சகன் நான். அதனை எண்ணி அஞ்சுகின்றேன். இவ்வுலகில் இனி யான் வாழ விரும்பவில்லை. உம் திருவடிக்கண் சேருமாறு எனக்கு அருள்வீராக. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, கருணையே நோக்கிக் கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. அருட்செல்வம் மேன்மேலும் மிகுகின்ற அழகிய சிவபுரத்து அரசே, ஞாயிற்றுத்தேவனுக்கு ஒளி வழங்கி வாழ்வளிக்கும் உம் திருவடிகளை அன்றி எனக்கு பற்று யாதொன்றும் இல்லை. இதனை நீர் அறிவீர். திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, உம் திருவருளாம் கருணையையே நோக்கியிருந்து என் உள்ளம் கசிந்து மெல்ல மெல்ல உருகி உம்முடன் இரண்டறக் கலந்து நான் பேரின்பத்தில் திளைத்து வாழும் வழி அறியாது மாயையால் மயங்கி கிடக்கின்றேன். இனியும் இவ்வுலகில் வாழும் ஆற்றல் இல்லேன். இது நீர் அறிந்தது. ஆதலால் உம்பால் வருக என்று அழைத்து அருள் புரிவீராக. பந்தனை விரலாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை உரை சிவனே, அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்து உயாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய். வருக என்று அருள் புரியாயே. விளையாடுவதற்கு உரிய பந்தினை கைவிரல்களால் பற்றி நிற்கும் உமை அம்மையை பங்கில் கொண்ட முழுமணியே, உம்மையன்றி பற்று எனக்கு வேறு யாதும் இல்லை. இது நீர் அறிந்தது. செக்கர்வானம் போல் திகழும் செம்மேனி அம்மானே, சிவபுரத்து ஆட்சி செய்பவரே, திருப்பெருந்துறையில் உறைகின்ற இறையே, சிவபிரானே, முடிவிலா அமுதமயமானவரே, பெறுதற்கு அரிய பெரும்பொருளே, பருகுதற்கு இனிய அமிழ்தமே, அந்நாளில் யான் உலக வாழ்வில் விழாமல் யான் உய்யுமாறு என்னை ஆண்டு கொண்டீர். இவ்வுலகில் இனியும் வாழ மனம் இணங்கேன், இதனை நீர் அறிவீர் அன்றோ. உம் திருவடியில் சேருமாறு வருக எனக் கூவி அழைத்து அருள் புரிந்து ஆட்கொள்வீராக. பாவநாசாவும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. மக்கள் செய்யும் தீவினைகளாகிய பாவ வினைகளை அழிப்பவரே, உம் திருவடியை அன்றி வேறு பற்றுக்கள் எதுவும் எனக்கு இல்லை. தேவர்களுக்கெல்லாம் மேலான தேவனாக மகாதேவனாக விளங்குபவரே, சிவபுரத்து அரசே, திருப்பெருந்துறை தலத்து திருக்கோயிலில் எழுந்தருளி உள்ளவரே, மூ உலகங்களின் உருவமாக திகழ்பவரே, பிரமன் அன்னப்பறவை வடிவங்கொண்டு மேல் நோக்கி பறந்து இறைவனின் திருமுடி காண்பேன் என்றும், திருமால் மகா வராகமாக வடிவம் தாங்கி கீழ் நோக்கி அகழ்ந்து சென்று பரமனின் பாதங்களை காண்பேன் என்று சென்று காண இயலாது அவர்கள் வெட்கும்படி பேரொளி செய்து எழும் அனல் பிழம்பாய் நிமிர்ந்து வானளாவி நின்றவரே, கொல்ல வந்த யானையின் தோலை உரித்து போர்வையாக அணிந்தவரே, உம் திருவடியில் சேருமாறு வருக என்று அழைத்து அருள் புரிந்து ஆட்கொள்வீராக. பழுது இல் தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கு ஓர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. குற்றமில்லாத பழம்புகழ் கொண்டவள் உமாதேவியார், அவரை பங்கில் கொண்டவரே, உம்மை தவிர வேறு பற்று எதுவும் இல்லாதவன் நான், இதை நீர் அறிவீர்.
பிறைமதியை அணிந்தவரே, சிவபுரத்து ஆட்சி செய்பவரே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவப்பரம்பொருளே, உம்மையன்றி பிறர் எவரையும் தொழுதலோ அன்றி அவரை பலவாறு துதித்தலோ அல்லது நமக்கு துணையாவார் என நினைத்தலோ எந்நாளும் செய்வது அறியாதவன் யான். என் நிலையை நன்கு அறிவீர். இளமைப்பருவ காளையை ஊர்தியாகக் கொண்டவரே, இவ்வுலகில் இனி வாழ்கிலேன். ஆதலால் என்னை உம் திருவடிக்கு ஆளாகுமாறு அருள் செய்து காப்பீராக.